அன்பு கிச்சனுக்கு அன்போடு அனைவரும் வரவேற்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, போன வீடியோவில் மட்டன் குடல் வறுவல் போட்டிருந்தோம் இல்லைங்களா, கிரேவி. அதை பார்த்துட்டு சைவம் செஞ்சு காட்டுங்க, புரட்டாசி பிறந்துச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த பதிவுங்க. சைவ சேமியா மட்டன் பிரியாணிங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, சேமியா எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 400 கிராம் எடுத்து வச்சுருக்கேன் சேமியா, அணில் சேமியாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லினா பார்த்துக்கலாம். 2 பட்டை, ஒரு பிரியாணி இலை, 3 கிராமு, ஒரே ஒரு ஏலக்காய். தாளிக்கிறதுக்குங்க எண்ணெய், உப்பு. இதுதான் நம்ம சைவ மட்டன் சோயா பீன்ஸு தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு நல்லா பெரிய ஃபோனில் ஒரு ஃபோன் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை கொஞ்சமாக, ஒரு 100 கிராம் தக்காளி, 150 கிராம் பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய், புதினா இலை ஒரு கைப்பிடிக்கு கம்மியாக வச்சுருக்கேன். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி மசாலா நல்லா கோபுரமாக வச்சு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. எப்படி செய்ய போகிறோன்னு சொல்லி பார்க்கலாங்க. உப்பு, மிளகாத்தூள், உப்பும் காரமும் அவங்க அவங்க ருசிக்கேற்ப சேர்த்திக்குங்க. ஒவ்வொருத்தர் காரமாக சாப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தர் மீடியமாக சாப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தர் சப்புன்னு சேர்த்து சாப்பிடுவாங்க. அதனால் உப்பு காரம் மட்டும் நீங்கள் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்குங்க. இனி அடுத்தது தாளிக்க ஆரம்பிச்சிடலாங்க. அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சாச்சு. எண்ணெய் ஒரு 100 மில்லி சேர்த்துறேன். பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம் ஏலக்காய்னாலும் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. புதினா சேர்த்துக்கலாங்க. சேமியாக்கு சேர்த்து சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பிரியாணி மசாலா, சோயா பீன்ஸு எல்லாம் உப்பு காரம் அதில் இறங்கட்டுங்க. அப்படியே கிளறி கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் கிளறி விடலாம். அந்த உப்பு காரமெல்லாம் அதில் வந்து நல்லா இறங்கணும். இங்கே நம்ம சைடில் தண்ணி ரெடியாக இருக்குங்க. சேர்த்துனதுமே கொதிச்சதும் சேமியா போட்டு கிளறிட்டோம்னா நமக்கு பிரியாணி ரெடி ஆகிடும். உப்பு காரம் எல்லாமும் இதில் இறங்கி இருக்குங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து 400 மில்லி சேர்த்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கலாம். கொதிச்சிருச்சுங்க. சேமியா சேர்த்திக்கலாம். சேர்த்தியாச்சுங்க. வேகட்டும். நம்ம சேர்த்துன தண்ணிக்கும் சேமியாவுக்கும் கரெக்டாக போயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை தூவிட்டு 2 செகண்ட் வந்து கப்புன்னு மூடி வைக்கலாம். மூடி வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாங்க. கொத்தமல்லி தழை சேர்த்திக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. சைவ மட்டன் சேமியா பிரியாணி ரெடிங்க. நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் மாதிரியே இருக்கும். பிரியாணி சேமியா பாருங்கள், பிரியாணி கலர்லேயே இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.